சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவர்ய பராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். கருவிருத்த குடிநீத்தமின் காமக்கடும் கடுவிழுந்து குருவிருத்தம் புக்குழி திருவீர் புயிரின் புரவிகளுக்கு குருவிருத்தம் புதுராமல் குறைசேர் கோதரைத்தா திருவிருத்த தூரதிகத்தினீர் திருநாட்டகத்தே. புத்தராவதற்கு இருக்கு எங்காதரகங்கழிவாய் திருதேர்ந்தங்கெதிரவரும் செங்கால வடநாராய் திருமூழிக்களத்துறையும். அந்த பாசுரம் சாமம் அப்படின்னு 9ஆம் உலகத்துல 7வது திருவாய்மொழி. இதுலையும் தூது, மூணும் தூது, போன பாசுரம் அதுக்கு பின்ன பாசுரம். இது இசைமின்கள் தூதென்று இசைத்தால் இசையிலம். மேகங்களே, மேகங்கள் தூது விடுறார். அது எப்பேற்பட்ட மேகங்கள்? கடைசி ரெண்டு. என் தலைமேல் அசமின்கள் என்றால் அசையுங்களாம். அம்பன் மாமணிகள் திசமின் மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமயம் மிசை பின் மிளிரிய போவான் வழிகொண்ட மேகங்களே. இப்போ பெருமாளுக்கு தூது விடுறா. அந்த தூது முதல் பரமபதத்தை இருக்கிற பெருமாளுக்கு நீலவண்டன்ன மாமேனே விட்டார். ரிப்ளை வரல, போகவே இல்லை. அப்புறம் நெஞ்சினார் அப்படின்னு பட்சி தூது விட்டார், பட்சியும் போகல. சரி, இப்ப மேகங்களை பார்க்கலாம் அப்படின்னு திருவேங்கடத்துக்கு அச்சாயிலே தூது விடுறார். அந்த எம்பெருமான் மலை மேல போறதே அதான சொல்றதா பார்க்கலாம். மேகங்களே இசைமின்கள். எப்பேற்பட்ட மேகங்கள்? 3-4 லைன்ல இருக்குது. இசைமின்கள்னா எனக்கு இருக்கிற துக்கத்தை சொல்லி அந்த பெருமாளை போய் சொல்லுங்கோள். தூது இசைமின்கள் அப்படின்னா கேளுங்கோள்னா இசையா இசைத்தால் இசையிலம் அப்படி சொன்னாலும் போகாதவர் நீங்கள். சரி, அதை வேண்டாம். என் தலைமேல் அசமின்கொள்.
என்றாம் அசையுங்களாம். நீங்கள் திருவதி போறீங்களே, மாடி மேல அப்படியே மேல மலை மேல போயிட்டு இருக்க முடியாது மேகங்கள் அங்கே பரமபதத்துக்கே போறது, பெருமாளுக்கு போய் சொல்றது ஆழ்வாரே திங்கி போர்வா திருவதி போர்வா திருவடி தலைமையில் இருந்து நல்லது அப்படின்னு. என் தலைமையில் அசமின்கள் என்றால் அசையுங்களாம், திருவடியை தலைமையில் இருக்கிறீங்களா நீங்கள், அது வந்து தெரியல அப்படின்னு மேகத்தை கேட்கிறார். மேகம் எப்பேற்பட்டது? ரெண்டு லைன்ல இருக்கிறார். அப்பொன்மாமணிகள் இசைமின் மிளிரும் திருவேங்கடத்து வந்தாள் சிமையும் இசை மின்மிளறிய போவான் வெளிக்கொண்ட மேகங்களே. அப்படின்னு என்ன? அம்பொன்மாமணிகள் அழகிய பொன்னும் சிறந்த ரத்னங்களும் திக்குக்கள் தோறும் மின்னல் போல ஒளிவீசப் பெற்ற திருவேங்கடமலையினது வலிய அடிவாரத்தை உடைய சிகரத்தின் மேலே அந்த சிகரத்தை நோக்கி மின்னல்கள் விளங்கச் செல்லும் பொருட்டு மேகங்களானவை. பேர்பட்ட மேகங்களே. மின்மிளறிய போவான் மின்னல்கள் விளங்கச் செல்லும் பொருட்டு பிரயாணப்பட்ட மேகங்களானவை, வெளிக்கொண்ட மேகங்களாம். என்ன பண்ணணும்? இசைமின்கள் தூதென்றால் இசைத்தால் இசையிடம், தூது இசமின்கள் என்று இசைத்தால் நீங்கள் எமக்காக தூதுக்கு இசைந்து சென்று சொல்லுங்கள் என்று சொல்லி வேண்டினால் இசையிலம் அதற்கு உடனே உடன்பட்டு செல்ல காண்கிறோம் இல்லை. என் தலைமையில் அசமின்கள் என்றால் ஓகேட்டும், தலைமையிலாக திருடுவையின் போன்னா நீங்கள் என் தலையின் மேலே பொருந்துங்கள் என்று வேண்டினால் அவை அங்கு செல்லக்கூடுமோ? நீங்கள் வருது உண்டோ? டவுட்ஃபுல்ல கேட்கிறார். அசையுங்களாம் அப்படி இது வருடமே. வியாக்கியாத்தா என்ன சொல்றான் அப்படின்னா, தூது போகச் சென்றவிடத்தும் போகாத மேகங்களை குறித்து தலைவி இறங்கி பேசும் பாசரவை. திருவேங்கடமலையின் மேல் சென்று சேரும் பொருட்டு பிரயாணப்பட்ட மேகங்களை நோக்கி தலைமகள் என்னை பிரிந்து அங்கு சென்று வசிக்கின்ற எனது தலைமகனுக்கு என் நிலைமையை சொல்லுமாறு நீங்கள் எனக்கு தூதராக வேணும் என்று வேண்டா. அதற்கவை உடன்பட காணாமையாலே மீண்டும் அவற்றை நோக்கி அவன் உள்ள இடத்தே ஏறச் செல்லும் பாக்கியமுடைய நீங்கள் மேல போயின்றிருக்கேன். அங்கனம் செல்ல மாட்டாத எனது தலையின் மேல் உங்கள் பாதத்தை வைத்தாவது செல்லுங்கள் என்று பிரார்த்திக்க திருமலை தலைமேல் சென்று தொங்குவதற்கு துறைப்படுகிற அவை இவள் தலைமேல் தங்கி நிற்பதற்கு இசைதல் அரிதாயிருந்த தன்மையை குறித்து தலைவி இறங்குகின்றாள் என்னவோ அதுவும் பண்ண மாட்டீர்கள் என்று திடமாயின்றார். கீழ்ப்பாட்டில் அன்னங்களையும் மண்டாரங்களையும் தூது வேண்டியவள் அவை எங்கனம் தூது செல்ல காணாமையாலே இப்பறவைகள் தாம் தம் தம் காரியத்திலேயே கருத்துரையனா, அதலால் நம் காரியத்தை செய்தனவில்லை என்று கருதி மேகங்களை நோக்கி எப்பொழுதும் கைமாறு கருதாமல் பிறர்க்கு உதவி செய்வதையே இயல்பாக உடைய இவை நம் காரியம் செய்யத்தக்கனா என்று துணிந்து அம்மேகங்களை வேண்டா அவையும் இவள் காரியம் செய்யாமையால் மிக இறங்குகின்றாள் என்றார். இங்கனம் பலவாறு கூறி அறுத்ததற்கு பயன் யாது? இது என்ன ஒரு பரமபதநாதன் தூது விடுறது, அவதாரத்தில் தூது விடுறது, அர்ச்சையில தூது விடுறது, பட்சிகளை அனுப்புறது, என்ன சுவாமி இதெல்லாம் அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இருக்கு. என்ன சொல்றாருன்னா, இவை இங்கனம் பலவாறு தூது அலத்துவதற்கு பயன் யாதெனில் மூடியிருந்து வேவதோர் பல்கலம் மூடி திறந்த விடத்து ஆவி எழுந்து முன்னின்ற வெப்பம் நீங்கினா போலா. ஒரு ஸ்டீம் நிறைஞ்சிருக்கக்கூடியான பாத்திரத்தை எடுத்தா மக்கள் இப்படி வருவது வெறும் அந்த இது எடுக்க செய்ய முடியாது, மேல போட்டிருக்காத மூடி அது அந்த மாதிரி மூடியிருந்த வேவதோர் பல்கலம் மூடி திறந்து விடத்து ஆவி எழுந்து முன்னிறை வெப்பம் நீங்கினா போல ஆற்றாமையால் உள்ளே மிக்க நின்ற தாபத்தை வாய்விட்டு வெளியிட அது சிறிதளவு குறைதலே ஆகும்.
அந்த மாதிரி இவருக்கு ஆத்தாமை குறையறதுக்காக இந்த மாதிரி தூது விடுறார் அப்படின்றார். இவ்விடத்தில் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான ஸ்ரீ சூக்திகள் பரம போக்கியமாக அனுசந்திக்க வேண்டியவை. கீழ் நீலமண்ட மின்னன்ன மேனி பெருமான் உலகு என்று பரமபதத்தை தூதுவிட்டாள். அது பரபக்தி பரஜான பரமபக்தி சித்தரானார்கல்லன்று புகவண்ணான தேசமாகியாலே அவதாரங்களிலே தூதுவிட பார்த்தாள். அதுவும் சமகாலத்தில் உள்ளார்க்கு பயன்படுவதே ஆகையாலே பிற்பட்டாருக்கும் அனுபவிக்கலாம் படி சுலபமான திருமலையிலே திருவேங்கடமுடையான் திருவடிகளிலே மேகத்தை தூதாக விடுகிறாள். திருமலை நோக்கி போகிற மேகங்களே என்னுடைய தூத வாக்கியங்களை கொண்டு போய் சொல்லுங்கோள் என்றால் சொல்லுகிறீர்கள், சொல்ல மாட்டீர்கள். திருமலைக்கு போகிற பராக்களே பேசாதே போகிறவத்தை கண்டு சொல்ல மாட்டீர்கள். ஆகில் உங்கள் திருவடிகளை என் தலைமையிலே வையுங்கோள் என்றால் வைப்பறிகோளோ அதான பண்றீங்களா? அதுவும் மாட்டீர்கள். திருமலைக்கு போவாருடைய திருவடிகள் உத்தேசமாய் இதே இருப்பது. திருமலைக்கு போகிறவர்களை தலையிலே வைக்க கிடைக்கும் திருவடியில் ஹனுமானை பிராட்டி இங்கே ஓரிரா தங்கி போக வேணும் என்று அருளி செய்ய ஒண்ணாது என்றவனும் மறுத்து போனா போலே போகா நின்றனா என்று ஸ்ரீராமாயணத்துக்கு வந்துறார். சுந்தரகாண்டத்துல அந்த சீதா பிராட்டிக்கும் ஹனுமானுக்கும் சம்பாஷணமானவரே தட்சணம் ஊருக்கு கிளம்புறான். ஒரு நாள் ஒரு ராத்திரி இருந்துட்டு போயேன் அப்படின்றார். ஆறுல அர்ஜென்ட்டா போகணும்னு கிளம்புறான். அந்த மாதிரி இவன் மறுத்துக்கிறார். அருவார் மறுத்தா போலே ஒரு ராத்திரி இருக்க மாட்டேன் என்று இதெல்லாம் மறுக்கின்றனா. சரி, அந்த மலை எப்படி இருக்கு, மேகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, ரத்னங்கள் ஒளி வீசுகின்ற திருவேங்கடமலைக்கு போவதாக புறப்பட்ட இம்மேகங்கள் நீங்கள் எனக்காக திருமலையப்பன் பக்கல் தூது செல்ல வேண்டும் என்று நான் வாய் வார்த்தை மாத்திரத்தால் வேண்டியதற்கு உடன்படுகின்ற இல்லை. அவற்றின் கால் எனது சிரசில் படும்படி சரணாகதி செய்தால் அதற்கு இசைந்து வருகால் உடன்பட்டு செல்லுமோ என்பது கருத்து. வானத்தில் பறந்து செல்லுகின்ற அன்னம் முதலிய பறவைகளை பரமபதநாதனிடம் செல்வனவாக நினைத்தது போலவே மேலே ஊர்கின்ற மேகங்களையும் திருவேங்கடமுடையான் பக்கல் செல்வனமாக நினைத்தமை உணர்க. யாரேனும் எங்கேனும் வழிநடந்து சென்றாலும் திவ்யதேசங்களுக்கு யாத்திரை செல்வதாகவே நினைத்து ஆழ்வார்கள் கூடினான். குருவார் செல்வார் வன் பரிசாரத்திருந்தார் என் திருவாழ் மார்பற்கெந்தரும் சொல்லார் செய்வரன் என்பது திருவாய்மொழியிலும். வழியிலே ஸ்வகாரிய பரர்களாய் செல்பவர்கள் எல்லாரும் திருவண்பரிசாரம் என்னும் திருப்பதிக்கு செல்வதாகவென்றோ பாவனை நிகழ்கின்றது. தூது விடுதற்கு உரியதை தன் தலைமேல் அடிவைத்து செல்லுமாறு வேண்டுதலை எங்கோ நல்கங்கடிவாய் இருதேர்ந்த கிருதவரம் செங்கார மலராராய் திருமூழி களத்துறையும் முங்கார் பூந்துராய் முடியன் குடக்கூர் தெற்கெந்தூராய் முங்கால்கள் என் தலைமேல் கழுமீரோ நுகரோடே என்னும் இடத்து காணலாம். நுங்கால்கள் என் தலைமேல் கெடிமீரோ. இசையிலம் என்பது இசைய பெற்றிலோம் என்பது. இப்பாட்டுக்கு சுவாபதேச பொருளானது கீழ் எம்பெருமான் பக்கல் ஆழ்ந்த நெஞ்சை மீட்கும்படி வேண்டப்பட்டவர்கள் இவர் நெஞ்சை மீளச் செய்வது சர்வசக்தனான அவ்வெம்பெருமானுக்கும் அசாத்தியமான தொழில். நம்மால் செய்யலாம், அவனுக்கே ஆகார்கள் நம்மால் ஆகுமோ என்று கைவிடா பின் வாழ்வார் திவ்யதேச யாத்ரா பரராய் திருமலையை நோக்கிச் செல்கிற சிலரை கண்டு இவன் நம் குறையை எம்பெருமான் பக்கல் விண்ணப்பம் செய்து நம்மை அவனோடு சேர்ப்பதற்கு ஏத்த புருஷகாரமாவா என்று கருதி அவர்களை ஆச்சாத்தியராக வரிக்கிறார்கள். பட்சிகள் ஆச்சாத்தியர்கள். அவர்கள் இவர்க்கு ஆச்சாரிய ஆவதற்கு உடன்படாமையால் எம்பெருமான் தான் தொடுவார், எம்பெருமான் தாழ் தொடுவார் காண்பனின் தலைமையிலாரே திருச்சேர பாசனம் என்னும்படி இவன் நமது சிரசில் மேல் திருவடிகளை வைப்பதும் புருஷார்த்தமாகும் என்று அதனை வேண்டுகிறபடி. இது ஒரு வியாக்கியானம். இப்ப ஈட்டுக்காரர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா நம்பிள்ளை சுவாமி இசையிலம் என்றொரு பாட்டம், இசை வலம் என்றொரு பாட்டம். இத்தை வலமென்று பாட்டமான போது வேங்கடத்து போவான் வடிக்கொண்ட மேகங்கள் இசைமின்கள் தூது என்று இசைத்தால் இசை வலம் என்றதை மேல் அசைமின்கள் என்றால் அசையுங்களாம். இப்படி நான் சொன்னால் இசையுமோ என்று அவற்றுக்கு சொல்லும்படியே ஸ்வகதமாக சொல்லுகிறாள். அங்கிருந்துக்கே இசையிலம் என்று பாட்டமான போதோ வேங்கடத்து போவான் வெடிக்கொண்ட மேகங்கள் என்று தேத்தமாக்கி இசைமின்கள் தூதங்கள் இசைத்தால் இசையிலம் இசைகிறவில்லை. சொந்தத்தை கேட்க மாட்டாது. என் தலைமேல் இசைமின்கள் என்றால் இசையங்களான், அது தவிர்ந்தால் இட்டு செய்யவத்தே இதையான பெண்கோ தலைமேல் திருவடி வையுங்கோள் அப்படின்னு கேட்கிறார். திருவலியைக்கு குறித்து போகிற பொறுப்பட்டுள்ள மேகங்களானவை என்னுடைய தூர்வாக்கியத்தை நீங்கள் போய் சொல்ல வேண்டும் என்று நான் காட்டினால் அத்தை செய்கிறதில்லை. என் தலைமேல் இத்தியாதி. அது தவிர்ந்தால் திருவலையை குறித்து போகையிலே பொறுப்பட்டு நீங்கள் அப்படி என் தலையிலே உங்கள் காலை நீங்கள் வையுங்கோள் என்று நான் சொன்னால் அப்படி செய்யலாம். ஸ்வகாரியம் செய்யாதார்க்கும் பரஹீத்தம் செய்ய வேண்டி இருக்கிறதே. என் ஆர்த்தியை சென்றறிவித்து அவனையும் என்னையும் சேர்க்கையே காரியம். அங்கன் செய்யப்பார்த்தீர்களாகில் என்னுடைய தாரணார்த்தமாக உங்கள் காலை கொண்டு வந்து தலையிலே வைத்து வர்த்தியங்கோள் என்றால் அத்தை செய்யலாமே. இவை போகிற தேசம் அடுக்கழிஞ்சு வைக்கிறார் என்றது. அப்படிப்பட்ட விடத்தில் போகிற இவை மீண்டித்தை செய்யுமோ, மீண்டு இத்தை செய்யுமோ? இது தலைமையில் கால் வைக்கிறதுக்கு அழகிய பொன் பெருமையை நமது ரத்னங்களால் என்றால் இவை திக்குகளிலே ஒளிவிடார் என்றுள்ள திருமலையிலே கொடுமுடிகளின் மேலே சர்வேஸ்வரன் விடுவில் இருட்சிக்கு ஸ்ரீ கௌஸ்தவம் பிரகாசமாயிருப்பா போலே இவையும் தன் விடுவில் இருட்சிக்கு மின்னை கைவிளக்காக பிடித்துக் கொண்டு போகின்றனவாய்த்து. மேகத்தில் மின்னல் வருது, அதை கைப்பிடி வழக்கம்.
மின்மிளிரியா மின் மிளிரா என்றபடி இவற்றின் காலை தலையிலே வைத்து கொள்ள வேண்டுகிற ஹேத்து என்னென்னில் திருவலைக்கு குறித்து போவதாக பொருட்பட்டனவை. சுவாபதேசம். இத்தால் ஏதேனும் ஜன்மமாகவுமாம் ஏதேனும் விருத்தமாகவுமா பகவத் விஷயத்திலே ஓரடி வர நின்றால் மாலடிமுடிமேல் கோலமாம் குலசேகரன் என்னமா போலேயும் எவரேலும் அவரை கண்டீர் எம்மையாடும் பரமரே என்றும் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலார் என்றும் சொல்லுகிறபடியே ஒரு பாசரத்தை கோட் பண்ற பகவத் விஷயத்தை குறித்து ஓரடி வர நின்றார் உத்தேசராம்படியான ஆக்கம் இவர்க்கு விளைகின்றபடியை சொல்லுகிறது. வேங்கடவர்க்கு எந்த திசையை சொல்லுங்கோள் என்று உங்களை நான் தூதர்களாக அறிவித்தால் நீங்கள் என் வார்த்தையை சொன்னால் சொல்லலாம். உங்கள் திருவடிகளை என் தலைமையிலே வையுங்கோள் என்றால் வைப்பதும் செய்யலாம். அழகானவைகளும் ஸ்பிரகணீயமானவைகளும் மகா அர்க்கங்களானவைகளுமான மாணிக்கங்களானவை திக்குக்கள் தோறும் மின் வீசினா போலே தன் பிரபைகளை பிரசரிப்பிப்பதான மாணிக்கங்களை வெள்ளி திருமலையில் இத்திரின் திருமலைக்கு வலிதான வடிவுரத்தை உடைத்தான சிகரத்தின் மேல் இமயம் மிசை மின்மிளிரிய மின்னலை பிரசுரிப்பித்துக் கொண்டு போகைக்கு வெளிப்பட்ட மேகங்களே இரண்டத்தில் ஒன்னான பண்டங்கோள் பிரார்த்திக்கிறது. இதுக்கு சமமானது சாமம் எங்கோதல்கரிவாய் பாசனம். இதுல தொடர்ந்து பெருந்தாள் ஒரு பிராட்டி அவன் விடுதலை ஈடுபட்டு அவசன்னையாய் தன் ஆத்தாமை கை கொடுக்க தன் உத்தியானவனத்திலே சென்று அங்கிருக்கிற பட்சிகளை குறித்து பின்னானார் வணங்கும் சோரி திருமூழிக்களம் என்கிறபடியே தூறு போவார்க்கு அருமைப்பட்டு தெரிவிக்க வேண்டாதபடி திருமூழிக்களத்திலே வந்து நின்றருளினான்.
தனக்கு நல்லாரை விடமாட்டாதவனாகையாலே நம் தசை அறியாதிருந்தான் அத்தனை. கிருபாவானாகையாலே நம் தசை அறிவிக்க வரும் உம்மை பிரிந்தார் தெரிப்பரோ என்று நிரூபிக்க வேண்டும் என்று அவற்றை சவினயமாக இறக்கிறாள். ஒரு விராட்டி பேச்சாலே தம் தசை அருளை செய்கிறார். முதல் பாட்டிலே சில நாறுகளை குறித்து அவன் தன் அழகாலும் குணங்களாலும் தன்னை தோற்பித்தபடியை சொல்லி என் தசையை அவனுக்கு அறிவித்து வந்து உங்கள் திருவடிகளை என் தலைமையிலே வைக்க வேண்டும் என்கிறாள். இரண்டாம் பாட்டாலே சில குறுகினங்களை குறித்து தாமும் தமக்கு நல்லாரும் இருந்த விருப்பை நான் இழந்தே போவித்தனையோ தெரியுங்கோள் என்கிறாள். மூணாம் பாட்டாலே சில கொக்கிரங்களையும் குறுகிரங்களையும் நோக்கி தன் அழகு காண்கைக்கு நாங்கள் யோக்கியரல்லோமோ என்று கேளீர் என்கிறாள். நாலாம் பாட்டிலே சில மேகங்களை நோக்கி என் வார்த்தையை அவனுக்கு சொன்னால் உங்களை தண்டிக்குமோ என்கிறாள். ஐந்தாம் பாட்டாலே எங்கள் வார்த்தையை தான் அங்கீகரிக்குமோ என்றிருந்தவனாக இருந்தனவாக பரமபதத்தில் பண்ணின ஆதரத்தை என் பக்கத்திலே பண்ணினவன் அங்கீகரியான் ஒழியான் ஆனவென்று எனக்காக ஒரு வார்த்தையை விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்கிறார். பரமபதத்தில் விண்ணம் விருப்பத்தை பராங்குநாயகத்திலே பண்ணினாராம். அது தெரியப்படுத்தும் போது ஆறாம் பாட்டிலே சில வண்டுகளை குறித்து உங்கள் வார்த்தை வில்லை செல்லும்படி பிராட்டு சிந்தையிலே சொல்லும் போல் என் தூதுவாக்கத்தை என்கிறாள். ஏழாம் பாட்டாலே சில குறுகினங்களை குறித்து சிலரோட கலந்து அவர்களை துறந்து அதுவே புகழாக இருக்கை போருமோ என்பவர் அறிவியுங்கோள் என்கிறார். எட்டாம் பாட்டாலே சில வண்டுகளையும் தும்பிகளையும் குறித்து அங்குத்தைக்கு பயப்பட வேண்டார்படி சுரட்சிதமான தேசத்திலே இருக்க பெற்றோம், இனி என் ஆர்த்தியை அறிவியுங்கோள் என்கிறார். ஒன்பதாம் பாட்டாலே ஒரு உருகை குறித்து நிர்திசய போக்கினான தாம் போகும் போது தம்மை கொண்டு போகை தம்முடைய தகவுக்கு போருமோ, வித்தையில்லையோ இல்லாமா தகவுடையவனே என்னும் அப்படின்னு சொல்ற மாதிரி தகவில்லையோ என்று விண்ணப்பம் செய்கின்கிறார். பத்தாம் பாட்டிலே சில அன்னங்களை குறித்து நான் முடிவதற்கு முன்னே அவனுக்கு என் திசையை அறிவியுங்கோள் என்கிறார். நிகமத்தில் இத்திருவாய்மொழி அபிசித்தார்க்கு பிரிவுக்கடியான சம்சார துரிதத்தை இதுதானே பிரித்துக் கொடுக்கும் என்கிறார். இந்த பாசரம் தானே சம்சார துரிதத்தை எடுத்துக் கொடுக்கும் என்று பரஸ்தம் சொல்லி படிக்கிறார். ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, மேகத்தை வேண்டினால் அதை வந்து கூட்டிண்டு போக சொல்ல மாட்டாரு. ரெண்டாவது தலைமேல் வெய்யங்கோல தலை வைக்கிறது டைம் இருக்கா, அது புரியல. இதுல பாஷை அவளுக்கு தெரியுமோ இல்லையோ, இவர் என்ன பிரார்த்திக்கிறார், ஆனா தலைக்கட்டுறது அவனுக்கு சேர்ந்ததே தவிர பிரார்த்தனை பிரார்த்தனையாக நிற்கும். ஆனால் இருந்தால் மூக்கங்கரோரு வாச்சாரம் பங்கு லங்கையிலே இருந்தது சித்தித்ததி ஆதிரும். அஸ்மகிருதமானப்பாம் விவேகரட்சிமாம் லக்ஷ்மி வல்லம் பரிபந்தாம் வந்தே பரம்பராம்.